மலர் கொல்ல வந்த தலைவாவா, கொல்ல வந்த இறைவாவா, பேசாமல் வந்த
கை போட வந்த கலைவா.
கோடை காலத்திலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா,
கோடை காலத்திலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
அருகில் வா.
ஆசை நல்ல ரகமே ரகமே அருகில் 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 வந்தது இளமை
நான் வரவா? உறவு தந்தது முதல் இரவு, இருவராகவும் ஒருவராகவும் இரவில் தந்தது வெண்ணிலவு. மலர் கொய்ய வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் கூட வந்த கலையேவா.
பக்கத்தில் வந்த இதழோ இதழோ பவளோ பவளம் செம்பவளம்.
வெக்கச் சிவந்த இதழோ இதழோ பவரும் பவரும் செம்பவரும்
பக்கத்தில் வந்த இதழோ இதழோ பவளம்
பவரும் தேனில்
கூடிய மொழியில் மொழியில்
மலரும் மலரும் பூமலரும்
அருகில் வந்தது இளமை.
உன்னை வென்றது உன்முகமே. இன்ப பூமியில் என்றும் மேடையில் எங்கள் காதல காவியமே.
நாயா?
பூனைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று என்று பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி வா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கட்டான உடலழகு, காந்தர்வ கண்ணழகு, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகு, பார்க்கும் பார்வையிலே கோதை என்றும் பாடுவாடும் பாடி. அப்படி இருக்க விதிமுறை நாட்டால் குடிப்பட்டிருக்க மகளாக பிறந்து நலிவான பேர் பெற்று சீர சிறப்பட வாழ்ந்து வருகிறேன். எனது அன்பை செய்து கற்பிக்க வேண்டும் என்று
ஆசை உள்ள தங்கச்சியே வாமா, நீ எங்கும் இங்கு பார்த்து பேசலாமா? நேரத்தோடு வீட்டுக்கு நீ வாமா, நேரத்தோடு வீட்டுக்கு வாமா. ஆசை உள்ள தங்கச்சியே வாமா, நீ எங்கும் இங்கு பார்த்து பேசலாமா?
கங்க நதி பெருகி வரி இந்த அண்ணனுடல்
அப்படியா?
நான் இருக்கேன், என் அன்பு தங்கை நீ இருக்கே.
ஆஹா
தங்க ஆசை உள்ள
அண்ணா,
தங்கச்சியே வாமா, நீ எங்கும் இங்கு பார்த்து பேசலாமா? கால ரொம்ப கெட்டு போச்சு, கலியுகமும் மாறி போச்சு, நேரத்தோடு வீட்டுக்கு நீ வாமா, நேரத்தோடு வீட்டுக்கு நீ வாமா.
தங்க என்னம்மா அது எப்போது பார்த்தாலும் உனக்கு விளையாட்டை புள்ளையை போயிட்டது.
அண்ணா, அண்ணா, விளையாடக்கூடிய வயசு தானே இது.
என்னம்மா? ஆமா
இப்பதான் விளையாட முடியும். அதை விடுத்து மாமியார் வீட்டுக்கு படத்துக்கு அப்புறமா வந்து விளையாட முடியும்.
ஆமாம்மா, நீ விளையாட வேண்டிய வயசு தானம்மா. தங்க, உன்னை எதற்காக தேடி வந்தேன் தெரியுமா?
அண்ணா, எதற்காக?
நாம பட்டப்படிப்பெல்லாம் முடித்து விட்டோம். இப்போது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆமா,
நம் தாயகம் செல்ல வேண்டும். எதற்காக? நம்முடைய தந்தை வரும்படி கட்டளை இருக்கின்றார்.
அப்படியா?
புறப்படு.
சீக்கிரமாக தம்பி
டேய், யார இங்க காவலா? அடே கோட்டால விட்ட பிண்டமே. ஏ கோட்டானே.
ரமேஷ அடிக்கிட்டு தட்டுதா?
உட்காந்து நின்னுடா.
நான் காவலன், நான் சோத்தால் அடித்த பிண்டம்.
ஆ என்னங்க? இடம் காலியாக இருந்தானே உட்காந்தா? இடம் காலியாக இருந்தா உட்காந்தா?
அது யார் இடம்?
யார் இடம்?
அதுக்குன்னு ஒரு இடம் இல்லை.
என்ன இடம் இல்ல? இப்ப பஸ்ல ஏறுறோம், எல்லாம் சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஒரு டாபிக் வந்து ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துல, அது மாதிரி உட்காந்தா அந்த தான் சொல்லாத. டா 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 டா.
ஆ,
ஐயா பெரியார் சென்னை இளவரசர் வந்து உரையாற்றார்.
குழந்தைகள் வருவதாக செய்தி.
அப்பா, அப்பா, அன்பு தந்தைய வணக்கம். உங்கள் ஆசையாகும் எனக்கும் தமிழை போல ஜொலிக்கும், தங்கம் போல ஜொலிக்கும்.
அன்பு தந்தைய வணக்கம், ஆசை இன்பம் வணக்கம், தமிழ போல இனிக்கும், தங்கம் போல ஜொலிக்கும் தந்தைய வணக்கம்,
ஆசையாகும் எனக்கும் தமிழை போல இனிக்கும்.
தங்கம் போல ஜொலிக்கும் தந்தைய வணக்கம்.
உலகில் கட்டி வந்த தேவா, கட்டி வந்த தேவா, உங்கள் கட்டிடமே எங்களுக்கு தந்தே அப்பா.
வான்முனையில் வீரம் கொண்ட அப்பா,
உலகில் வீரம் கொண்ட அப்பா.
அன்பு தந்தைய வணக்கம், ஆசையாகும் வணக்கம், தமிழ போல இனிக்கும், தங்கம் போல ஜொலிக்கும் அன்பு தந்தைய வணக்கம்.
அப்பா, வீரத்து செல்வன், வெற்றி புதல்வன், உங்கள் அன்பு மகன் விஜயன் வணங்குகின்றேன் அப்பா.
என்ன
அப்பா, உங்கள் அன்பு மகன் ஆசைப்படும் நல்ல வாழ்த்துக்கள் அப்பா, வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க.
ஆச்சாரம் கட்டினாய் அதுலயாண்டே வச்சு வாய் எனக்கு கம்மியாச்சு எங்க தந்து வைக்கிறீங்க?
டேய்,
ஏன்டா வர குறுக்கல? என்னத்த குறுக்க?
ஏண்டா பாவியா, என்னடா ஆச்சு உனக்கு?
என்னங்க கம்மியாச்சு இது மாதிரி பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்னடா பண்ணாவ?
நான் அப்படியே ஷாக் தெரியுமா?
என்னடா டேய், தெரியுதா என்னது?
அட பல்பு பீஸா போச்சு. அது போக செய்து குண்டு பல்பு.
அட போச்சா அது?
ஆ போச்சா போச்சாடா போச்சாடா.
போச்சா? சரி, டேய் இங்க வா.
என்னங்க என்னங்க என்னங்க
டேய் இங்க வா. என் தங்கை என் தங்கை வணங்கி சொல்லுதா, நீ என்ன பண்ண?
ஐயோ நான் பின்னாடி குஞ்சு வணங்கிருந்தேன்.
என்னது என்னது?
ஐயோ குஞ்சு, ஐயோ குஞ்சு டேய் குஞ்சு வணங்கன்னு சொல்றா.
குனிந்து குனிந்து குனிந்து. ஆமாங்க.
குனிஞ்சு வணங்கும் போது யார் வராங்க யார் போறாங்கன்னு பாக்க கிடையாது.
ஆ
அப்படியே ஷாக் ஆயிட்டுங்க நான். நீ தானே சாகாவ. ஐயா வாங்க.
ஆ. வாங்க.
மைக் சும்மா சிரிச்சுனா மைக் எடுத்து வாயில சொல்லிடுவேன்.
மைக்கு தானே, அதான் ப்ராப்ளமே.
ஆ ப்ராப்ளமே.
ஏய் ஏய் வாங்க.
One two three. Hello love love.
ஏய் என்ன அதில் வாய் வைக்கிறேன்?
Mic check பண்றேங்க.
ஆ ஆ
ஆ உக்கா வருது அதுல.
ஏய் எப்போடா?
எக்கோ. டேய் குழந்தைகள் வந்திருக்காங்க, என்னன்னு பாரு.
ஆ வெளிநாட்டில் வந்திருக்காங்க. கண்ணுக்கு கழிக்க வேண்டாம்.
ஆ
ஆட்சி ஏய் பாவாடை கீழே போகுது, அது மாதிரி ஆடாத. ஏய் யாரா லைட் போடுறவா?
பாவி பாவி, காலை தூக்கி அங்க வைக்கிறே.
நாங்க தீர்மானம் தீர்மானம் அங்கதான் முடியுதா?
ஏய்
ஆமாங்க தீர்மானம். யார் அவன்? அவர்கள் ஆடியது பரதநாட்டியம், நீ ஆடியது வராத நாட்டியத்தை ஏன் ஆடுவ?
வராத நாட்டு.
என் பூண்டு நாட்டம் ஆவல. என் பூண்டு நாட்டம் ஆவல.
ஏய் ஆட்டமாடாங்க, ஆட்டமாய்.
இது நாடகம் வச்சு ஐயாவே கம்முன்னு உக்காந்துக்கிறாரு. திரும்ப ஆட்டு மாடு இது ஆட்டு மாடு.
ஏய் ஆட்டத்தில் விறுவிறுப்பில்லை, விறுவிறுப்பில்லை, ஜொலிப்பில்லை, கவர்ச்சி இல்லை, கட்டிகரம் இல்லை, சுபாரிசம் இல்லை.
பாரு. ஐயா இல்லை இல்லை. சாப்பிட்டமாங்க போய் பாரு, இன்னும் ஒரு ட்ரம்முக்கு ரசம் சாப்பாடு இன்னும் போட்டுக்கு அன்னதானம் போட்டுக்கினே இருக்கிறாங்க.
ராசம் இல்லையா? ஏய் சாதத்தில் ஊத்திக்கிறோம் அந்த ரசத்தை சொன்னேன்.
வேற என்ன ரசம்?
பார்க்கின்ற விதம் சுபாரிசம் சரியில்லை.
சுபாரிசம் சரியில்லை சரியில்லை.
வந்தார்களே அந்த பெண்கள் வாய் அசைக்கிறார்களா?
வாயசுக்குன்னா ரெண்டு சமயம் வைக்க வரேன்னு போடு.
மருதாணி வாங்கி கொடுங்க.
கடபடா கடபடா கடபடா.
ஏய் சாப்பிடும் போது ஏற்படும் அந்த அசைவ ஆதலுடன் பாடல் அபிநயத்தை காட்டாட வேண்டும்.
வேற என்ன செய்வு?
ஏய் மயில் குயில்.
ஓடினோல் மயில், ஓடினோல் குயில், அதை கிணங்கறக்க வேண்டும். கால்களில் சலாங்கரம்.
சும்மா கலீர் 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 கலீர்னா கலீர்.
அது மட்டுமல்ல, அந்த பெண்கள் இசையை ஒடுக்க வேண்டும்.
ஆ ஆ எப்படி? ஆ பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கா போயிடும், நல்ல வியாபாரம் ஆகும்.
அப்படி இல்லடா, அந்த பெண்களுக்கு நூல் இடை, அந்த மெல்லிய இடையை அப்படி அப்படி.
ஆ ஆமா, ஆ பெண்களுக்கு மெல்லிய இடை, அந்த இடை ஓடிப்பாங்க. உன் உடம்புல இடை எங்க இருக்குது?
என்ன
மொத்தம் தரமா ரேஷன் கடை கிறிஸ்டால் பாட்டில் மேய்க்கிறேன். வாமா வாமா.
வணக்கம்டா. வணக்கம்
மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம்
வணக்கம். வாழ்கம்மா, வாழ்க வாழ்க.
அது ஓட்டா. யார வந்து தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
நல்ல வேலையா
மாவளை மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிகால வரல இருக்கும்.
ஏய், என்னடா புரியது?
ஆ, உங்க அம்மா அருவா புடி.
ஏன்டா எங்க அம்மா கூப்பிடுற?
தாத்தா
போயா தாத்தா தானே சொன்னேன்.
ஐயோ, அவளா நீ? என்னடா போடுங்கள என்ன தப்பா நினைக்காதே. இருக்கிறதுலே இதான் பொட்டை ஜிலேபி.
ஏய்
ஆ, பட்டை ஜிலேபி.
சீ, அக்கா வந்திருக்கேன்டா, வாலிப ஏத்துங்கடா, சப்பாக்கு சப்பாக்குடா.
அக்கா வந்திருக்காடா, எண்ணெய் ஊத்தி கொளுத்துங்கடா.
வச்சிடுறேன்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் இளவரசி.
வாங்க.
வணக்கம் இளவரசி.
வாழ்கம்மா உன் கலை.
வணக்கம் பெரியவரே.
வச்சுக்கிறாங்க பெரிய வர. நான் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுது, எங்க வச்சுக்கிறான் பெரிய வர?
என்னங்க சொல்றீங்க?
என்ன என்ன சொல்றீங்க?
ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா?
ஆ,
சொல்லி இருந்தா வாழைப்பழம், சாத்துக்குடி, சப்போட்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து குடிச்சிருப்பல்ல.
சப்பட்டா வாங்கி கொடுமா, சப்பிங்க இருப்பேன்,
ஐயோ, சப்போட்டா பழத்தை சாப்பிடுவாங்க, வாழைப்பழத்தை தான்
சாப்பிடுவாங்க. மணி
பனப்பழத்தை தான் சாப்பிடுவாங்க.
புளியம்பாயத்தை கூட சப்புவாங்க.
ஏங்க இப்படி தவறா பேசுறீங்க? ஒரு பெண்ணிடத்தில் எப்படி பேசணுமோ அப்படி பேச கத்துங்க.
வெண்ணினா என்ன பார்த்து பெரிய வேண்டாம். ஏய், யாரு?
பொல்லாத பொம்பளை நானு. என்னடா குரலை வாய்த்துற?
யார பார்த்து என்னடா?
என்னடா குத்தனா அப்படியே காது கப்படா கப்படான்னும்.
கப்படா கப்படாவா?
ரெண்டு விரல மூக்குல விட்டு அப்படியே ஆட்டிடுவேன்.
ஆ,
வாயில குத்துனா முப்பத்தி ரெண்டு பல்லு உடஞ்சிடும். என்னடா பாக்குற? என்னடா பாக்குற? என்னடா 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 பாக்குறோம்? அப்படியே பழுக்கு போடுவேன்.
ஏய், ஒரு பொம்னாட்டி மூக்கல வேற விட்டு ஆடுற வரல, ஆம்பளை மூக்க புனல் மாரி காமிச்சுக்கிட்டு நின்று இருப்பேன்.
டேய், யார்கிட்ட பேசணும்னு முதல்ல பார்த்து மரியாதையா பேச கத்துக்கணும்.
ஏன் என்ன யாரு?
நான் யார் தெரியுமா? பாக்குறதுக்கு தான் பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நானும்.
ஆ, ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏண்டா நான் பண்ற வேலை எல்லாம் ரொம்ப தூரம்.
ஆ ஆ, தெரியுமே, நல்லா தெரியுமே.
நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, ரெண்டும் கலந்த கலவைடா.
மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
ஏய், இப்படி எல்லாம் தப்பா பேசுதா? இன்னும் it is not, I know like.
அவங்களாம் எப்போ வர்றாங்க? இப்ப யாரா சொல்லிட்டாரா நோட்டீஸ் not me? அவங்க தனியாளா?
ஏ பாடா, இப்படி அறிவு.
ஆ, சொல்லுமா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மேலெல்லாம் டச் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, தள்ளி போங்க அப்படி.
மேல வைக்க கூடாதா? ஏன் எப்படி கை வச்சாலும் பசுமாடு மாரி கப்புன்னு கிடைக்கும்.
ஏங்க
நம்ம ஆளுனா என்ன பொருள் சொத்து அது?
ஒரு ஆளு கொஞ்சம் பங்கிட்டுக்குவான்.
அல்ப சாவகாசம் நிறைய இருக்குது உங்ககிட்ட.
உங்ககிட்ட தாங்க ஒரு விஷயத்த சொல்லணும்.
என்னம்மா
போன வாரம் தான் எனக்கு திருமணம் நடந்து முடிந்தது.
திருமணம் முடிஞ்சு போச்சா?
ஆமாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆகி போச்சா? ஆ
அந்த இரவு முதல் இரவு வச்சாங்க.
ஆமா, பால் எடுத்துன்னு போயிருப்பேன்.
முதல் இரவு அப்போ பால் எடுத்துட்டு போன ரூம் உள்ள என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் குடிச்சாரு, நான் கொஞ்சம் குடிச்சேன்.
ஆ ஆளுக்கு பாய் சாப்பிட்டீங்க.
ஏங்க இருட்டா இருந்தா எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க நான் சொன்னேன்.
ஆ ஆ உங்க வீட்டுக்காரன் நீ சொன்ன.
நான் பெட்டு மேல உட்கார்ந்து இருக்கேன்.
சரி.
அவர் எழுந்து போய் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணாரா ஆஃப் பண்ணாரா அப்பவே சாக்கடிச்சு செத்து போயிட்டாருங்க.
ஆ ஆ
அம்மா ராசியா நீ?
எனக்கு இப்ப யாருமே கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க?
தங்கச்சி
என்னடா பட்டு தங்கச்சின்றா?
நல்லா தெரியாமா தங்கச்சி?
என்னங்க என்ன போய் தங்கச்சின்னு கூப்பிடுறீங்க?
வேற என்னன்னு கூப்பிடா?
ஐயோ பாக்கிட்ட வந்து
கூப்பிட்டுட்டு போய் மொத்த சுத்தில கை வைக்க சொல்றியா? போடியா பால.
நான் ரொம்ப நல்ல பொண்ணுங்க.
யாரு?
நான் தான்.
ஐயோ நீ நல்ல பொண்ணு தான், போடி அம்மா நீ.
ஏய் வாடா இப்படி, வா இப்படி.
நான் நான் வரல அந்த விளையாட்டுக்கலாம். ஆ சரி.
வீண் பேச்சு தேவை கிடையாது. என்னை அழைத்ததின் நோக்கம் எங்கடா பையா?
ஒரு காலு வீக்கம், லெப்ட் காலு.
அப்படியா?
ஆ ரெண்டு லோடு சிமெண்ட் மூட்டை வந்து இது இறக்கி போடணுமா?
சரி, எதற்காக அழைத்தீங்க? எனக்கு தலையெழுத்தா?
பின்ன ஏன் கேக்குற?
என்னடா காரணம்?
இம்மா வெளிநாட்டுல இருந்து இளவரசர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
இளவரசமா வந்திருக்காங்க.
ஏய் அப்படியா?
நாட்டியம் வந்து சிறப்பா இருக்கணும். நீங்க ஆட ஆட, நீங்க பாட பாட இளவரசருக்கு அப்படியே ஓய்வணும்.
ஆடு ஆடு பாடு பாடு. எதுக்கா அப்படி விளக்கமா சொல்லுடா.
வாயில சொல்லு, வாயில சொல்லு.
அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும்.
சரிங்க சரிங்க.
ரைட்டு
எப்படி தெரியுமா?
ஆகட்டும்.
கட்டு.
மச்சாமி சேதி கருவா மச்சாமி சேதி கருவா பத்தினி எல்லாம் மச்சா கண்ணே முத்திரமா போனே பம்பரமா தேடாரம் எல்லாம் அது இல்லாமே அப்புறம் மஞ்சா செஞ்சு வச்சானே அட எல்லாமே மச்சானே. சேலே ஒரு முத்தி வச்ச சேலே ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா. காலே ஒரு சிங்கரும்பு ஆலே ஒரு மல்லிகைப்பூ தோலே நீ எழுதி தாரியா. நீயாகி நானாகி அருகில் வரவா தினாகி செம்பவளே கொங்கு பயில தோடி பரவாயில்லை. அட உன் நினப்புனாலே என் நெஞ்சு குழி மேலே அட என்னவோ.
என்னவோ என்னவோ என்ன தரே என்ன தரே ஐசானியோ என்ன தரே என்ன தரே என்ன தரே ஐசானியோ.
மேலே ஒரு வச்ச மேலே ஒரு மேலே ஒரு நான் வேற ஒரு போல அடே கபடி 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 நான் ஆடி பார்த்தேனேடி.
என்னவோ என்னவோ என்ன தரே என்ன தரே தாடியும் என்ன தரே என்ன தரே என்ன தரே தாடியும் என்ன தரே.
ஈரோட் ஈரோட் ஈரோட்.
எப்படி இந்த வியாபாரம் சொல்லுங்க?
என்ன வியாபாரம்?
நிலோ வியாபாரம்.
ஏங்க நாட்டி முடிஞ்சு போச்சு நிறுத்துன்னு சொன்னேன். சொல்ற விஷயத்துல இரு ரூபாய் போய்க்குது, அப்படி மாறி போய்க்குது.
அது அப்படியே கிழிச்சு தான் மாறி போச்சு.
கல்லு எடுத்து அடிச்சு விடுவோம் டா டா டான்னு சொல்லாத.
எப்ப பார்த்தாலும் எங்க படம் காட்டுங்க.
ஆ
டேய், நாட்டியம் ஆஹா அபாரம் அபாரம்.
ஆ ஆமா பிரமாதம். அட போனாங்க, சிறப்பாக ஆடினார்கள்.
டேய், இந்த பெண்கள் நவ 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 நவ
அவங்களே தான் அவங்களே தான் அவங்களே தான்
அதே தான் அதே தான் அதே தான்.
என்ன அதுதான் நவநாகரீகமாக ஆடினார்கள்.
பண்ணி அவங்க தான். ஆமாங்க.
டேய், இவளுக்கு ஆயிரம் எடுக்கலாம், ரெண்டாயிரம் எடுக்கலாம், மூன்றாயிரம் எடுக்கலாம்.
ஆயிரம் கொடுக்கலாம், ரெண்டாயிரம் கொடுக்கலாம், மூணாயிரத்துல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பிடிச்சிக்கின்னு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா? எப்படி தேவை அதை செய்ய. டேய், நாட்டியம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஓ
ஆமாங்க.
அப்பா கண்டு ரசித்தேனப்பா.
நாட்டியத்தை பார்த்தாயா? கண்டு களித்தாயா?
ஆமாப்பா, சிறப்பாக முடிந்ததுப்பா.
சிறப்பாக முடிந்து விட்டதோ? மன சந்தோஷமா இருக்கிறல்ல?
ஆமாப்பா.
அம்மா, அப்பாவுக்கு என்ன ஆசைன்னா உன்னை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை.
என்ன ஆசை? எனது திருமணமா? கேக்குள்ள அப்பா என்னடா எப்பொழுது பார்த்தாலும் திருமணம் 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 என்றாரே, திருமணம் என்னடா?
என்னம்மா? ஆ ஆ என்னம்மா இந்த காலத்துல பிடிக்கிற?
என்னடா
அதாவது விரல காமிச்சா உரல முழுது திருமணம் என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுடா.
ஏமா திருமணம்ன்றது பெரிய விஷயம் கிடையாதுமா.
அது உடல முயங்க, அது பெரிய கட்டப்பறை எடுத்து கொடு முழுங்கும்.
எதனா முயல் விடுங்க.
சொல்றா.
ஏமா திருமணம்னா பெரிய விஷயம் கிடையாதுமா.
ம்
இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம்
அவ்வளோதான் திரும்ப
அதானே.
அவ்வளவுதான்.
ஐ இப்பொழுது பார் இந்த பக்கம்
ஐயா ஐயா பூசம் விளையாட்டுக்குதுடா பாய்ங்க.
ஏன்டா பாருங்க கண்ணு வைக்கிறீங்க?
இருபத்தஞ்சு கிலோ ஆச்சு போட்டு மரியாதைதாப்பா.
ஏண்டா அவனுக்கு ஒண்ணுமே தெரியலடா.
என்னம்மா? ஆ
நீ ஏச்சும் சொல்லுடா. கல்யாணம் கல்யாணம்ன்றாங்களே, கல்யாணம்னா என்னடா?
எப்படிமா இந்த காலத்துல போய்க்க போற?
ஏண்டா தெரியாதுடா.
கல்யாணம் தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்குன்னு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன், நீ புடிச்சுக்கோ, எனக்கு தெரியும்.
நான் பிடிச்சுக்கிறேன்.
பாயிண்ட் தான் பாயிண்ட்.
பாயிண்ட் பாயிண்ட்.
பாயிண்ட்.
ஆ காலையில நேரா சோத்து பார்க்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன்.
சரி.
இறங்கின உடனே நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
டேய், அங்கதானே எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
செருப்புக்கு கல்யாணத்துக்கு என்னடா சம்பந்தம்?
ஏய் திருடனுக்கு போறேன்.
டேய் டேய்,
கோவம் வந்தா இல்லையா? பின்ன பின்ன முந்திரி கோட்டைக்கு முன்ன போறதா இல்லையா?
யாரு திருடனுக்கு வந்து?
யார் மச்சான்?
யார் மச்சாடா?
ஏய்
டேய், என் பொண்ணுடா அது.
மச்சான் மச்சான் நான் நீ ஏன் ஓடுற? பின்ன ஏன் பொண்ணு நான் சொன்னப்பா.
திருடனுக்கு வந்தன்றியா?
ஏங்க திறமைசாலிக்கு போறதுன்னா காது கேட்டு அதுதான் இல்லையா? ஆ மிஷின் நிறைய இருக்குது, செவிட்டு மிஷின் காலைல ஒன்று வாங்கி கொடுத்துறவா.
ஏய்
செருப்பு கடை உள்ள போய் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போடுங்கன்னு கேட்கறேன்.
சரி,
கடைக்காரர் என்ன சைஸ் மாதிரி கேட்பாரு. உனக்கு என்ன சைஸ்?
எது வந்து ஒன்பதுடா.
உங்க ஒன்பது.
நம்ம செப்பல்
ஒன்பதாம் நம்பர் செப்பல், ஒன்பதாம் நம்பர் செப்பல் நீ கேட்கற.
கேக்குறேன்,
கடைக்காரர் ஞாபகம் வச்சா எட்டாம் நம்பர் செப்பல் எடுத்து போட்டுற.
எடுத்து போடுறேன்.
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்?
அந்த செருப்பு போடும்போது சும்மா டை இருக்குடா.
ஓ
போக போக லூசா போய் வரும், லூசா போய் வரும், லூசா போய் வரும், லூசா போய் வரும்.
ஆதான் கல்யாணம், ஆதான் கல்யாணம்.
ஏய் ஏய், கல்யாணத்துக்கும் செருப்புக்கும் என்னடா சம்பந்தம்?
கல்யாணம் செருப்பு விடுறப்பா. ஆ
எதனா விளக்கமா சொல்றியா?
ஆ
தெரியா தானே கேட்குறேன்.
பொண்ணை பெற்றுட்டு புலி மூட்டையாட்ட ஒரு உக்காந்து இருப்பாரு. நான் போய் சொல்லுவேன், பொண்ணு பெற்றுக்கு நீ நீ சொல்ற தானே?
நான் கட்ட தந்தை வளர்த்த தந்தை உங்கள்கிட்ட தான் பார்த்து பார்க்காத.
ஆ போமா.
எனக்கு கல்யாணம் வேணாடா.
ஆமா,
டேய், எனக்கு
கல்யாணா
கல்யாணம் பண்ணிடலாம்.
கல்யாணம் வேணாடா.
யாருன்னா லவ் பண்றியா?
இல்லடா.
லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இஸ்திரின்னு ஓடி போட பாரு.
ஐயோ இல்லடா.
அப்பா தூக்கி போய் ஸ்டேஷன்ல ஜட்ஜோட உட்கார வச்சுருவாங்க. ஜட்ஜி போறவங்க நினைமே பரவாயில்ல, அப்பா ஜட்ஜி வேற போறது கிடையாது.
அட பாவி.
மொத்தத்தையும் அவுத்தாங்கன்னா ஸ்டேஷன்ல.
இவரு பாத்துக்கிறியா?
ஆ பின்ன என்ன?
போடத்தும் போலாம்.
ஆமா ஆமா, நான் யாரு? மந்திரிக்கு சமங்க.
ஆமா ஆமா.
அப்பா அப்பா, நான் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லணும், அவ்வளவுதானே? அதான் சொல்றேன். இப்பொழுது நந்தவனம் போக போறேன். நந்தவனம் போய் ஆடி பாடி முடிச்சிட்டு சந்தோஷமா இருந்துட்டு அதற்கு பிறகு திருமணத்தை பத்தி நல்லபடியா சொல்றேன்ப்பா.
ரைட்டு ரைட்டு.
போங்க, நந்தவனம் போப்பா, கூட போங்க.
ஆ ஆண் துணை இல்லாம போக கூடாதுங்க. நாங்க தொடங்கி போய் வரோம்.
சந்தோஷமா வரட்டும்.
நீ போ.
எல்லாருக்கும் போலாமா?
வாங்கலாமா வாமா, வாங்கடா வாங்கடா.
என்ன ஒரு அழகான நந்தவனம். இந்த நந்தவனத்தெல்லாம் பார்க்கும் பொழுது இன்று பொழுது பார்த்துக் கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. மல்லி, முல்லை, கோபி, மந்தாரை, இருபத்தி என்று சொல்லக்கூடிய பல மலர்கள் அழகாக பூத்துக் கொள்ளுது. இதையெல்லாம் பார்க்க பார்க்க என் எப்படி தெரியுமா? ஓல குருத்தோல காத்தில ஆடுது, கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது.
அப்படியே ஆ போயிட்டோம். மெமரி கார்டு இருக்கா?
ஓல குருத்தோல காத்தில ஆடுது,
கண்ணனை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது. கதை கதையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடி சீரியா.
சம்மந்தத்தை பேசாம, சம்மந்தத்தை கூறாம, பூத்தது என்ன பூவினால் கூசாம. சம்மந்தத்தை.